செல்லப்பிராணிகள் எல்லாருமே நம்ம வந்து வீட்டில் வச்சிருக்கிறோம். அமெரிக்காவில் நம்ம பிறந்தோம்னா செல்லப்பிராணியான நாயா பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செல்லப்பிராணிக்கு அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லா செல்லப்பிராணிகளுமே ரொம்ப விசுவாசமாக இருக்கும் எல்லாத்துக்கிட்டையுமே. நம்முடைய கூடவே இருக்கின்ற நண்பனை விட நம்மிடம் மிகவும் பாசமாகவும் லாயல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விசுவாசம். அது மட்டும் கிடையாது, அன்கண்டிஷனல் லவ், எதிர்பார்க்காத எதிர்பாராத அன்பை செலுத்தக்கூடியது தான் அந்த செல்லப்பிராணி. அந்த செல்லப்பிராணியை வந்து பணக்காரர்கள்லாம் எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். செல்லப்பிராணியை வந்து எவ்வளவு விலை தெரியுமா? அந்த விலையெல்லாம் நம்ம கொடுத்து வாங்க முடியாது. செல்லப்பிராணியான நாயிலிருந்து பறவைகள் வரை பல லட்சங்களை தாண்டி அதனுடைய விலை இருக்கிறது. அதை அந்த பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் வைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட செல்லப்பிராணிகள் என்ன என்பதை பார்ப்போம். மொத்தம் பதினாறு செல்லப்பிராணிகளை பார்ப்போம். அதில் பதினாறாவது இடத்தை வகிக்கக்கூடியது எது தெரியுமா? பெங்கால் கேட், பெங்கால் பூனை என்பது. அந்த பெங்கால் பூனையை பார்த்தீங்கன்னா அது அப்படியே லெப்போர்டு, சிறுத்தை புலி மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அது நளினம், அதனுடைய நெளிவு சுழிவு எல்லாமே சிறுத்தை புலி மாதிரி இருக்கும். அதனுடைய விலை வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் அந்த பப்பியோட விலை. பூனையினுடைய விலை ஒன்றரை லட்சம் ரூபாயா அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் ஆச்சரியப்படுவோம். பணக்காரர்களை பொறுத்தளவில் இதெல்லாம் சாதாரண விஷயம். இந்த பூனையை வந்து மிகவும் கவனமாக வளர்த்த வேண்டும். அதனுடைய சாப்பாடே பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகும். நம்ம வந்து சம்பளமே பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் நிறைய பேர்த்துக்கு கிடைக்குது. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த பெங்கால் கேட் கொடுத்து வைச்ச ஒரு பூனையாகத்தான் இருக்க வேண்டும். பதினைந்தாவது இடத்தை பிடிக்கின்ற செல்லப்பிராணி எது தெரியுமா? செக்கோஸ்லோவேக்கியன் உல்ஃப் டாக். அது ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி இருக்கும். இதை ப்ரீட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற அந்த செல்லப்பிராணி செக்கோஸ்லோவேக்கியன் டாக், அதனுடைய விலை என்ன தெரியுமா? அந்த பப்பியினுடைய விலையே வந்து மூன்றரை லட்சம் ரூபாய். உல்ஃப் டாக் அப்படின்னு ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஓநாய் மாதிரி இருக்கும். ஜெர்மன் ஷெப்பர்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, அதை விட இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஜைல் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய வேகம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து ஹண்டிங் டாகாக இருந்ததை அதை ப்ரீட் பண்ணி டொமஸ்டிகேட் பண்ணி இப்போது அதை செல்லப்பிராணியாக வளர்த்துகின்றார்கள். இது வந்து யூரோப்பிய நாடுகளில் மட்டும்தான் இந்த செக்கோஸ்லோவேக்கியன் ஓல்ஃப் டாக் இருக்குது. நம்ம இந்தியாவில் கிடையாது. நம்முடைய கிளைமேட், அந்த தட்பவெட்ப பருவநிலைக்கு இது ஒத்து வராது அப்படிங்கிறதுனால நம்ம இந்தியாவில் இந்த மாதிரியான செல்லப்பிராணிகள் இல்லை. பதினாலாவது இடத்தை பிடிக்கின்ற செல்லப்பிராணி அதுவும் ஒரு நன்றியுள்ள நாய்தான். அது என்னவென்றால் டோகோ அர்ஜென்டினா அப்படிங்கிறது. இது அர்ஜென்டினா நாட்டில் மட்டும்தான் இந்த செல்லப்பிராணி ஆன நாய் இருக்கின்றது. இதனுடைய விலை நாலு லட்சம் ரூபாய். இதுக்கு வந்து டெய்லி ஃபார்ட்டி மினிட்ஸ் எக்ஸசைஸ் கொடுக்கணும், உடற்பயிற்சி, வாக்கிங், அப்புறம் பாலெல்லாம் போட்டு ஜம்ப் பண்ண வைக்கிறது, இது போன்ற உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி கொடுக்கலைன்னா இதுக்கு வந்து டிப்ரெஷன் வந்துடும், மன அழுத்தம் வந்துடும். அப்போ மன அழுத்தம் வர்றப்ப கடிக்க ஆரம்பிச்சிடும், யாரை வேணாலும் கடிக்கும். இது ரொம்ப லாயல் டாக். குறிப்பிடும்படியாக இந்த குழந்தைகளை பிடிக்கும் இந்த அர்ஜென்டினா டாகுக்கு. அதனால் பணக்காரர்கள் தான் இதை வளர்த்தி கொண்டிருக்கின்றார்கள், சாதாரண மக்கள் வளர்த்த முடியாது. ஏன்னா இதனுடைய மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ரொம்ப அதிகம், மாதாந்திர பராமரிப்பே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த டாகை நம்மெல்லாம் வளர்த்த முடியாது. இந்த செல்லப்பிராணி அர்ஜென்டினாவில் மட்டும் இருக்குது. பதிமூணாவது இடத்தை பிடிப்பது எது தெரியுமா? செல்லப்பிராணியான நாய் கிடையாது, அது ஒரு பறவை. அதுக்கு பேர் டூகான். இந்த டூகான் பறவை பார்த்தாலே அப்படியே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி கலர்ட், அந்த மாதிரி கலர்லாம் பார்க்கவே முடியாது, அவ்வளவு அழகாக காட்சியளிக்கும். சரி, இதை வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த டூக்கானை வந்து தோட்டத்தில் வச்சுருப்பாங்க, அவங்களுடைய கார்டனில் இருக்கும். அந்த கார்டனில் இருக்கிறப்போ அப்படியே பறந்து போகிறத அந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. எதுக்காக இது போன்ற இந்த பறவைகள்லாம் வளர்த்துறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த செல்லப்பிராணிகளை வளர்த்துவதே டென்ஷன்லாம் போகிறதுக்கு ஒரு ஹாபி மாதிரி. அதை பார்க்குறப்ப எவ்வளவு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இதெல்லாம் இருந்தால் கூட அந்த மன அழுத்தம் குறைந்துவிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போன்ற செல்லப்பிராணிகளை வளர்த்துறாங்க. இந்த டூக்கான், இந்த பறவையினுடைய விலை என்ன தெரியுமா? ஆறு லட்சம் ரூபாய். இந்த ஆறு லட்சம் ரூபாயை இப்போ நம்மளாம் கொடுத்து வளர்த்த முடியுமா? முடியாது. இது போன்ற பணக்காரர்கள் தான் இந்த அழகான பறவைகளை எல்லாம் வளர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு செல்ல பிராணி அல்ல, இது வந்து செல்லமான ஒரு பறவை என்று தான் சொல்லலாம். செல்ல பிராணி பறவை ஆறு லட்சம் ரூபாய். பன்னெண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய செல்லப்பிராணி என்னன்னா அதுவும் ஒரு நாய். கனடியன் எஸ்கிமோ டாக் அப்படின்னு பேர். இது நார்த் கனடா பகுதியில் தான் இந்த டாக்ஸ் இருக்குது. இது உலகத்திலேயே மொத்தம் நானூறு டாக்ஸ் தான் இருக்குது. இது நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்து இந்த டாக்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த எஸ்கிமோக்ஸ் அப்படின்னாலே அவங்க குளிர் பிரதேசத்தில் ஆர்டிக், அண்டார்டிக் இந்த பகுதியில் வசிக்கிற மக்கள், அந்த இக்லூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கூடாரத்தில் வ வசிக்கின்ற மக்கள். நீங்கள் சினிமா படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த பனி பிரதேசத்தில் அந்த வண்டி இழுத்துட்டு போகிற ஒரு நாய், அதுதான் இந்த கனடியன் எஸ்கிமோ டாக் அப்படிங்கிறது. இதனுடைய விலை, இந்த பப்பி அப்படிங்கிற அந்த குட்டி நாயினுடைய விலை வந்து ஏழு லட்சம் ரூபாய். குளிர் பிரதேசத்தில் தான் வாழும். இது மிகப்பெரிய பில்லியனேர் தான் வளர்த்த முடியும். இது நம்ம ஊரில் வளராது. ஏன்னா இதுக்கு வந்து கடும் குளிர் பிரதேசத்திலாம் இருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குது. அதனால தான் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கரடி மாதிரி இந்த ஃபர்ன்னு சொல்லுவாங்க, அது நிறையா இருக்கும். நம்மெல்லாம் ஸ்வெட்டர் போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து தன்னுடைய அந்த ரோமத்தின் காரணமாகவே அந்த பனியை தாங்கக்கூடிய சக்தியை இந்த கனடியன் எஸ்கிமோ டாக் பெற்றிருக்கிறது. பதினோராவது இடத்தை பிடிக்கின்ற செல்லப்பிராணி ஒரு கிளி. அந்த கிளியானது நம்மூர் கிளி மாதிரி தான் இருக்கும். இதற்கு பெயர் வந்து ஹயசிந்த் மெக்காவ். ஹயசிந்த்னா உங்களுக்கு தெரியும். ஹயசிந்த்னா வந்து ஆகாய தாமரைன்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணீர் பகுதியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஹயசிந்த் மெக்காவ். அது மாதிரி இதனுடைய சிறகுகள் மிக பெரிதாக இருக்கும். இதனுடைய பூர்வீகம் என்னன்னா சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் தான் அதிகமாக இருக்குது. இதனுடைய விலையை கேட்டால் மயக்கமே வருது. ஆறரை லட்சத்திலிருந்து தொண்ணூறு லட்சம் வரையிலும் இந்த ஒரு கிளியினுடைய, ஒரு பறவையினுடைய விலை. இது உலகத்திலேயே மிக காஸ்ட்லியான கிளின்னு சொல்லலாம். இதனுடைய நிறம் வந்து ப்ளூ கலர், அந்த ஊதா கலர் இதில் இருக்கும். நம்ம ஊரில் வந்து எப்படி இருக்கும்? பச்சையில் இருக்கும், மஞ்சள் இருக்கும். ஆனால் இது வந்து ப்ளூ கலர். இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னா, இந்த கண்களை சுற்றி மஞ்சள் வளையம் இருக்கும். அதே மாதிரி அலகை சுற்றி மஞ்சள் நிற கோடுகளும் இருக்கும். இதை பார்க்குறப்பே மனுஷனுக்கு டென்ஷன்லாம் போயிடும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம ஊரில் கிளிகளை வளர்த்தக்கூடாது. ஏன்னா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, கிளிகள் என்பது சுதந்திரமாக காட்டில் பறக்கணும். அதை வந்து கிளி ஜோசியங்கிற பேர்லையோ வீட்டில் செல்ல பறவைங்கிற பேர்லையோ வச்சிருக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் நம்ம ஊரில் இருக்குது. பத்தாவது இடத்தை பிடிப்பது என்னவென்றால் ஒரு டாக். அதற்கு பேர் வந்து லயன் டாக் அப்படின்னு பேர். இது யூரோப்பிய நாடுகளில் தான் இருக்குது. குறிப்பிடும்படியாக பிரான்ஸ், ஜெர்மனி இந்த நாடுகளில் தான் அதிகமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த பிரீட் இருக்கிறதாக சொல்கிறாங்க. இதனுடைய விலை ஆறு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரை செல்கிறது. இது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி டாக். அதனால தான் இதை வந்து இவ்வளவு விலை கொடுத்து பெரிய பணக்காரர்கள் வந்து இதை வச்சிருக்கிறாங்க. இது அக்ரஸிவ் டாக்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்காது. இது பார்த்தா அப்படியே ஒரு சிங்கம் மாதிரி இருக்கும். அந்த முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சிங்கம் மாதிரி தெரியும். அதனால தான் வந்து இதற்கு பேர் லயன் டாக், சிங்க நாய். இது வந்து மிகவும் ஒரு அரிதான நாய் இனத்தை சேர்ந்தது தான் இந்த லயன் டாக். ஒன்பதாவது இடத்தை பிடிக்கக்கூடிய செல்ல பிராணி எது தெரியுமா? நம்முடைய மூதாதையர் டெசாஸ் மங்கி. ஒரு குரங்கு. அது வந்து செல்ல பிராணியா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். நம்ம அதிலிருந்து தானே வந்தோம். இந்த டெசாஸ் மங்கி கலர்ஃபுல் மங்கி. பார்த்தீங்கன்னா மாங்க் எப்படி இருப்பாரோ, அப்படி ஒரு தாத்தா எப்படி இருப்பாரோ அது மாதிரி அந்த தோற்றம் இருக்கும். அப்படியே தாடி, வெண்ணிற தாடி இருக்கும். தலையில் வந்து ஆரஞ்சு கலர் பேட்ச். இதனுடைய விலை வந்து ஒன்பது லட்சம் ரூபாய். இது வந்து மத்திய ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் இருக்குது. இவ்வளவு விலை கொடுத்து இந்த குரங்கை ஒரு செல்ல பிராணியாக வளர்த்துகிறார்கள் அப்படின்னா இதை ஆளை பார்த்தோன்னே அப்படியே வெக்கப்படும். காதலன் காதலியை பார்த்து வெக்கப்படுற மாதிரி வெக்கப்படும். அடுத்து அமைதியாக இருக்கும். அந்த குவைட் லுக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அமைதியாக இருக்கும். அதனால இதை செல்ல பிராணியாக பணக்காரர்கள் வளர்த்துகிறார்கள். எட்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய செல்ல பிராணி எதுனா அதுவும் ஒரு குரங்கு தான். கெப்பச்சின் மங்கி அப்படின்னு பேர். இது நம்ம ஏற்கனவே பார்த்த குரங்கை விட ரொம்ப சாஃப்டான நேச்சர் உடையது. அது பார்த்தாலே இந்த குரங்கை பாவமாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு அப்பியரன்ஸ். இதனுடைய விலை வந்து எட்டு லட்சம் ரூபாய். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் தெற்கு அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்க பகுதிகளில் இருக்குது. எப்போவுமே பரபரப்பு இல்லாமல், ஆனால் ரொம்ப ஆவலோட அந்த கியூரியஸ் நேச்சர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். பிளேஃபுல், அதே மாதிரி விளையாடுற மாதிரி விளையாட்டுத்தன்மை அதிகம். இதனால தான் வந்து இதை ஒரு பெட்டாக வந்து குடும்பத்தில் வச்சிருக்கிறாங்க. இது நம்ம எப்படி ட்ரிக் ஏதாவது செஞ்சு காமிச்சோம்னா அது வந்து அதை செஞ்சு காமிக்கும். அதனால் இந்த கேப்புச்சின் மங்கி வந்து எல்லாத்துக்குமே அந்த ஏரியாவில் பிடிக்கும். மனிதர்கள் மாதிரியே இதற்கு முக்கியமாக வந்து சோஷியல் இன்ட்ராக்ஷன் தேவை. சோஷியல் இன்ட்ராக்ஷன் என்னென்னா பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகணும், ஜூக்கு கூட்டிகிட்டு போகணும், பல்வேறு இடங்களை காமிச்சா தான் இது அமைதியாக இருக்கும். மனிதனுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் சோஷியலைசிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இந்த மாதிரி அப்பப்போ எல்லாத்தையும் மிங்கிள் ஆகிறது, இதுதான் சோசியலைசிங். அது மாதிரி குரங்குகளுக்கும் இந்த சோசியல் இன்ட்ராக்ஷன் இருந்தால்தான் அதுவும் நலமாக இருக்க முடியும். ஏழாவது இடத்தை பிடிப்பது எது தெரியுமா? அது ஒரு மான், போங்கோ ஆன்டிலோப்ஸ். ஆன்டிலோப்னாலே மான் தான். நம்ம ஊரில் புள்ளி மானை பார்த்துருப்போம். இது வந்து வரிமான்னு சொல்லலாம். ஏன்னா உடம்புல வந்து வெள்ளை கோடுகள் இருக்கும். ஜீப்ரா மாதிரி எல்லாம் இருக்காது, புள்ளிமான் மாதிரி புள்ளி இருக்கிற மாதிரி இங்கே உடம்பு எல்லாமே வரி வரியாக இருக்கும். இந்த மானுடைய நிறமே வந்து ரெட்டிஷ் ப்ரௌன் சொல்லுவோம், அதாவது சிவப்பு கலந்த பழுப்பு நிறம். இதை வந்து லார்ஜஸ்ட் ஆன்டிலோப்னு சொல்கிறாங்க. மான்கள்லேயே வந்து பெரிய மான் இந்த போங்கோ ஆன்டிலோப் தான் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் பார்த்துருப்போம், கடமான் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதனுடைய கொம்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸ்பைரல் ஹார்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த வளைய மாதிரி சுருண்டு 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 இருக்கும். ஒரு சில போங்கோ ஆன்டிலோப்ஸுக்கு வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கும் அந்த கொம்பு. இது மொத்தமே நூறு தான் இருக்குது இப்போது. இதனுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. அதற்கு காரணம் நிறைய பேர் ஹண்டிங்லாம் பண்ணுறாங்க. இது இருக்கின்ற இடம் வந்து சென்ட்ரல் வெஸ்ட் ஆப்பிரிக்கா, மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் இருக்குது. கென்யாவிலையும் கொஞ்சம் இருக்குது இந்த போங்கோ ஆன்டிலோப். இதனுடைய விலை கேட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மானுடைய விலை முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய். இதையும் ஒரு செல்ல பிராணியாக இவ்வளவு விலை கொடுத்து வீட்டிலே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆறாவது இடத்தை பிடிக்கின்ற அந்த செல்ல பிராணி என்னன்னா அது ஒரு வண்டு, ஸ்டாக் பீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் பீட்டில் அதனுடைய விலை எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரையில போகுது. இதையும் ஒரு சில பணக்காரர்கள் ஒரு பெட்டாக வந்து வீட்டில் வச்சிருக்கிறாங்க. இது பார்க்குறப்பே ரொம்ப ஷைனியாக இருக்கும். அதை குறிப்பிடும்படியாக அந்த ஆண் வண்டு இருக்கு இல்லையா, அந்த ஆண் வண்டினுடைய மேண்டிபிள்ஸ் சொல்லுவாங்க. அந்த மேண்டிபிள்ஸ் அப்படின்னு சொன்னால் அந்த கொம்புகள் போன்ற ஒன்று இருக்கும் முன்னாடி இந்த வண்டுகள்லாம், அது ரொம்ப லாங்காக இருக்கும். இந்த வண்டினுடைய நீளம் அரை அடி இருக்கும். ஷைனிங், அந்த பிளாக் கலரில் பார்த்தாலே அது ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்த்த உடனே இதை நம்ம வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். நம்ம பார்த்துருக்கிறது பொன் வண்டு பார்த்துருப்போம். பொன் வண்டை வந்து சின்ன குழந்தைகளாக இருக்கிறப்ப நம்மலாம் எடுத்து விளையாடுவோம். அதை பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஸ்டாக் பீட்டில் பார்க்குறப்ப நமக்கு எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் அது குறைஞ்சி போயிடும். அவ்வளவு தூரம் இது வந்து ஒரு அபூர்வமான ஒரு வண்டு. அதனால் தான் அதிகமான விலை. நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஏதாவது வண்டு உங்கள் மேலே வந்து உட்கார்ந்ததுன்னு சொன்னால் உடனே அடித்து தூக்கி போட்டுறாதீங்க. ஒருவேளை அதிர்ஷ்டம் வந்து உங்களுடைய உடம்புல வந்து உட்கார்ந்துருக்கலாம், உங்கள் சட்டையில் வந்து உட்கார்ந்துருக்கலாம். அதனுடைய விலை பல லட்சம் ரூபாய் இருக்கலாம். ஐந்தாவது இடத்தை பிடிக்கின்ற செல்லப்பிராணி எது தெரியுமா? டெக்ஸல் ஷீப். அது ஒரு செம்மறியாடு. இந்த டெக்ஸல் ஷீப் வந்து ரொம்ப பெரிய பெருசாக இருக்கும். உடம்பெல்லாம் வந்து அந்த கம்பளின்னு சொல்லி ஊல் அது அதிகமாக இருக்கும். இதனுடைய மீட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து இதை கறிக்காக வெட்டுறாங்க. ஆனால் பணக்காரர்கள் இந்த டெக்ஸல் ஷீப்பை ஒரு செல்லப்பிராணியாக வீட்டில் வளர்த்துறாங்க. அதனுடைய விலை வந்து பத்து லட்சம் ரூபாய் முதல் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை கொடுத்து விலைக்கு வாங்கி வீட்டில் செல்லப்பிராணியாக வளர்த்துகின்றார்கள். இது பார்க்கறதுக்கே மிகவும் அழகாக இருக்கும். இதனுடைய முகம் வந்து வெள்ளையாக இருக்கும். நம்ம ஊரில் எப்படி வெள்ளாடை பார்த்துருப்போம் இல்லையா, அந்த வெள்ளாட்டினுடைய முகம் ஒரு சில வெள்ளையாக இருக்கும். இது செம்மறியாடு. அந்த செம்மறியாட்டினுடைய முகம் அப்படியே இந்த மேகம் போன்ற வெண்மையாக இருக்கும். அதனால தான் இதை செல்ல பிராணியாக வீட்டில் வளர்த்துகிறார்கள். நான்காவது இடத்தை பிடிக்கக்கூடியது பெல்ஜியம் நாட்டில் உள்ள பந்தய புறா, ரேஸ் பிஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெல்ஜியம் நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. கிம் அப்படிங்கிற ஒரு பிரீட், இந்த பந்தய புறாவினுடைய விலை வந்து பதினேழு கோடி. அர்மாண்டோ அதனுடைய விலை பன்னெண்டு கோடி ரூபாய். நம்ம ஊர்லேயும் எல்லாம் வந்து இந்த பந்தயம் நடக்குது, ரேசிங் பிஜியன், அதாவது வந்து பந்தயம் நடக்குது. புறா பந்தயம் சொல்லுவோம் நம்ம ஊரில். தமிழ்நாட்டில் நிறைய கிளப்பு கூட இருக்குது இந்த மாதிரி புறாவை அப்பப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரேஸ் எல்லாம் நடத்துறதுக்கு. இந்த பெல்ஜியன் புறா வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர்லேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரை பந்தயத்தில் வந்து பங்கேற்கும். லூயிஸ் ஹாமில்டனா பிஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பெல்ஜியன் பிஜியனை. அது வந்து ரேசிங் ஹோமர் அப்படிங்கிற ஒரு பெயரும் அதுக்கு இருக்குது. நம்முடைய இளைஞர்கள் வந்து வெளிநாட்டில் பண்ணுற மாதிரி நம்முடைய புறாக்களை நல்ல ஒரு பயிற்சியுள்ள புறாக்களாக உருவாக்கணும். அதற்கு பயிற்சி கொடுக்கணும். நம்ம சண்டை போடுற நேரத்தை பயிற்சி கொடுக்கறதுக்கு செலவிட்டால் நாம் புறா பந்தயத்தை ஒரு நல்ல ஒரு அருமையான பந்தயமாக மாற்ற முடியும். மூன்றாவது இடத்தை பிடிப்பது பிரேசிலியன் கவ், பசு. நம்ம ஊரில் இப்போ கோமியம் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பிரேசிலியன் கவ் இதனுடைய விலை என்ன தெரியுமா? முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தையில் முப்பத்தாறு கோடி ரூபாய் கொடுத்து இந்த பிரேசில் பசுவை வாங்கினாங்க. இதனுடைய பெயர் வந்து வியாட்டினெல்லா அப்படிங்கிற பெயர். இந்த பிரேசிலில் ஒரு அபூர்வமான ஒரு பசு. இது உடம்பை பார்த்தாலே அப்படியே ஒரு உண்மையாக அந்த பசு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இதை நிறைய பேர் இதை டிபியில் வச்சு இது தினந்தோறும் பார்க்குறாங்க. பார்த்தா அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு நினச்சிட்டு. இப்போ நம்ம ஊரில் கோமியம் குடித்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போகுது. அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. இந்த பிரேசில் பசு எப்படி இவ்வளவு விலை போகிறது என்று எண்ணி பாருங்கள். பசுவை விரும்புவோம், அதனுடைய நலத்தை காப்போம். இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய செல்லப்பிராணி சவுத் ஆப்பிரிக்கன் பஃபலோ. அதனுடைய விலை வந்து பத்து கோடி ரூபாய். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த செல்லப்பிராணியாக சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் வந்து வளர்த்துறாங்க, அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி. நம்ம நாட்டிலேயே வந்து அன்மோல் அப்படிங்கிற ஒரு பஃபலோ பிரீட் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ இதனுடைய எடை. இது ஹரியானா மாநிலத்தில் இருக்குது. உலகத்திலேயே அதிக விலை கொண்ட ஒரு பஃபலோ இதுதான். இதனுடைய விலை வந்து இருபத்தி மூணு கோடி ரூபாய். அப்படி பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும், ஒரு ஜெஜாண்டிக் மெஜஸ்டிக் லுக் இருக்கும். நம்பர் ஒன் செல்ல பிராணியாக வருவது ஒரு பந்தய குதிரை. அதனுடைய பெயர் ஃபுசாய்ச்சி பெகாசஸ். இது கென்டகி யுஎஸ்ஏ அங்கே தான் இருக்குது. ஆனால் இது இப்பொழுது இறந்து விட்டது. இந்த பந்தய குதிரை வந்து அறுநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டது. சி என்னாலே ஃபர்ஸ்ட்னு அர்த்தம், அதனால தான் ஃபுசாய்ச்சி பெகாசஸ். இந்த குதிரையினுடைய ஓனர் வந்து கட்சுமி யோஷிடா ஃபுசாவோ செக்குச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஓனருடைய பெயரிலிருந்தும் இந்த குதிரைக்கு இந்த பெயர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சூப்பர்மேன் அப்படின்னு பெயர். இது ஆறு முறை ஜெயிச்சிருக்கு இந்த பந்தயத்தில். இது ஃபேமஸ் ஆச்சுன்னு சொன்னால் கென்டகி டெர்பி அப்படிங்கிற ஒரு பந்தயத்தில் அதில் வந்து இது ஜெயிச்சது. அதில் வந்து பெட்டிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சுருந்தாங்க. அதிலிருந்து தான் இது வந்து ஃபேமஸ் ஆச்சு. அமெரிக்க டாலரில் எழுபது மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த குதிரை. இதை செல்லப்பிராணியாகவும் வளர்த்து வந்தார்கள். நம்ம வந்து பதினாறு செல்லப்பிராணிகளை பார்த்தோம். எப்படி வண்டிலிருந்து பறவை, விலங்குகள் இதையெல்லாம் செல்லப்பிராணிகளாக வெளிநாட்டில் வந்து வளர்த்துறாங்க. நம்ம ஊரில் ஜல்லிக்கட்டு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. காலங்காலமாக பாரம்பரியமாக ஜல்லிக்கட்டு வந்து நடந்துட்டுருக்கு. அதில் வந்து காளை மாடுகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். பசுக்களை நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு தெய்வமாக நம்ம வந்து கருதுகிறோம். அந்த பசுவை பற்றி கோமியம் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பசுவினுடைய சாணியை கிராமத்தில் காலையில் வீட்டுக்கு முன்னாடி தெளித்து விடுவார்கள். அது வந்து ஒரு கிருமி நாசினியாக வந்து பயன்படுத்தி வந்தாங்க. கிராமத்தில் இருக்கிற மாடுகள் பசும் புற்களை எல்லாம் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் இந்த காலத்தில் செயற்கையான உணவு முறைகளை கொடுப்பது, நகரத்தில் இருக்கிற மாடுகள்லாம் பேப்பரை சாப்பிட்ற காட்சியை பார்த்துருப்பீங்க. இப்படி இருக்கிறப்போ நாம் விலங்குகளை பாதுகாக்க வேண்டும். நம்ம ஈகோ சிஸ்டம் சொல்கிறோம் இல்லையா, அந்த சுற்றுப்புற சூழல் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் காடுகள் வளர வேண்டும், இது போன்ற விலங்குகள் நன்றாக இருக்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். அப்படி பராமரித்து வந்தால்தான் நம்முடைய சுற்றுப்புற சூழ்நிலை நன்றாக இருக்கும். நாமும் அந்த விலங்குகளை பார்க்கின்ற பொழுது நமக்கு இருக்கிற ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் போய்விடும். நம்ம பொங்கல் விழா எதுக்கு கொண்டாடுறோம்? அந்த மாடுகளை குளிப்பாட்டி நன்றி சொல்கிறோம். அந்த விலங்குகளுக்கு நாம் நன்றி சொல்கின்ற பொழுது நமக்கு ஒரு நன்றி உணர்வு வந்து அதை நம்மை நல்ல மனிதனாக உருவாவதற்கு வாய்ப்பை தருகின்றது. எனவே விலங்குகளை பேணி காப்போம், விலங்குகளையும் மதிப்போம். மனிதர்களை விட விலங்குகள் விசுவாசம் மிக்கது, நன்றியுணர்வு மிக்க விலங்குகளாக இருக்கின்றன. எனவே அவற்றை மதித்து போற்றுவோம்.